இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கும் நம்முடைய மேனாள் தலைவர், மேனாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் தங்கபாலு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் ராஜசேகரன் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் அன்பு சகோதரர் திரவியம் அவர்களே, தில்லி பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற ரஞ்சன் குமார் அவர்களே, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு அசேன் மௌலானா அவர்களே, மாண்புமிகு கணேஷ் அவர்களே, மாண்புமிகு ரூபி மனோகரன் அவர்களே, அண்ணன் பலராமன் அவர்களே, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, திரு சொர்ணா சேதுராமன் அவர்களே, திரு செந்தில் அவர்களே, திரு அருள் பெத்தையா அவர்களே, அண்ணன் பலராமன் அவர்களே, திரு முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அகில இந்திய செயலாளர் திரு CD Meyyappan அவர்களே, இது வேற மாவட்ட தலைவர் நம்முடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் முத்தழகன் அவர்களே, அடையார் துரை அவர்களே, நம்முடைய அகில இந்திய செயலாளர் CD Meyyappan அவர்களே, நம்முடைய அருமை அண்ணன் கோபண்ணா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த கட்சியை தன்னுடைய உயிராக நினைத்து கொண்டிருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தியின் உயிருக்கும் மேலான என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியில முதல் முறையாக நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்கள் கலந்து கொள்ளுகிறார். உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? மோடி அவர்கள் இடியை ஏவ விடுவார், சிபிஐ ஏவ விடுவார், இன்கம் டாக்ஸ் துறையை ஏவ விடுவார். எங்கெங்கெல்லாம் பாஜக ஆட்சி இல்லையோ அங்கெல்லாம் அந்த மாநில கட்சிகளை ஒடுக்குவார், நசுக்குவார், நடுங்க வைப்பார். எங்கெங்கெல்லாம் congress பேரியக்கம் ஆட்சியில இருக்கிறதோ பிள்ளை பிடிப்பவர்கள் போய் சட்டமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார், பாராளுமன்ற உறுப்பினர்களை பிடிப்பார். இதுதான் நரேந்திர மோடி, பாஜக, RSS. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்திய தேசிய congress எதற்காக துவங்கப்பட்டது? இந்திய தேசிய congress உடைய நோக்கம் என்ன என்று நாம் படித்தால் தெரியும். விடுதலை போராட்டத்தில் தன்னை அர்ப்பணித்த தலைவர்கள் இந்த நாட்டை பிரிட்டிஷ் அரசிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும், கிழக்கிந்திய கம்பெனியை வெளியேற்ற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் முழுமையான சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று congress பேரியக்கம் இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி தந்தது. நாட்டு விடுதலைக்கும் மோடிக்கும் பிஜேபிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இந்த நாட்டு விடுதலை போராட்ட வீரர்கள் யாராவது இருக்கிறார்களா RSS?
இந்த நாடு விடுதலையாகும் போது இவர்களெல்லாம் யாரு பக்கம் நின்றார்கள், இந்த நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் யார் என்று இந்த தலைமுறைக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த நாட்டுடைய விடுதலையில் எந்த சம்பந்தமும் இல்லாமல், எந்த ஒரு அர்ப்பணிப்பும் இல்லாமல், எந்த களப்பணிக்கும் செல்லாமல் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்ததுதான் பிஜேபி அரசு. 10 ஆண்டுகளாக இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? ஒரு பாசிச ஆட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம், வன்முறையாளர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், தேச விரோதிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டை தாரை வார்த்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தேசங்கள் எல்லாம் பகை நாடுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் பங்களாதேஷ், ஒரு பக்கம் பர்மா, இலங்கை, பூட்டான், நேபாள், எல்லா நாடுகளும் பகை நாடுகளாக ஆக்கி வைத்திருக்கிறார் மோடி அவர்கள். இந்தியாவை கண்டாலே நடுங்கும் சிறிய நாடுகள் எல்லாம் 10 ஆண்டுகளாக இந்தியா நாட்டை பார்த்து ஏளனம் பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவில வாக்கு சேகரிப்பார்கள் இந்திய தலைவர்கள். அமெரிக்காவிலே போய் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வாக்கு சேகரித்தவர் தான் நம்முடைய நாட்டு பிரதமர். ஒரு காலத்திலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் ரஷ்யா ஒரு வல்லரசாகவும் அமெரிக்கா ஒரு வல்லரசாகவும் இருக்கும் பொழுது, நான் எந்த வல்லரசுடன் சேர மாட்டேன், அணிசேரா நாடுகளை ஒன்றிணைப்பேன் என்று நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்டை ஆரம்பித்தவர். அமெரிக்காவுக்கு சவால் கூட்ட ஜவஹர்லால் நேரு, ரஷ்யாவுக்கு சவால் விட்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த நாடுகளும் இந்தியாவை சீண்டி பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு தலை நிமிர்வு ஆட்சி congress பேரியக்கம் நடத்தியது. இந்த மக்களை அடகு வைத்த மோடி அவர்கள் அதானி என்ற ஒரு நபருக்கு இந்த நாட்டையே தாரை வார்த்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சர், அவர் பேசும்பொழுது சொல்லுகிறார், வராக்கடன் 4% என்று. வராக்கடன் 4% எப்படி ஏற்பட்டது? யாரால் தயாரிக்கப்பட்டது? அதானி போன்ற பணக்காரர்களுக்கு 16 லட்சம் கோடி ரூபாயை இந்திய மக்களுடைய வரி பணத்தை தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக இப்படி மாயாஜாலம் செய்து ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடித்து முதலாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மோடி அரசு முதலாளிகளுடைய அரசாக இருக்கிறது, ஏழை எளிய மக்களுடைய அரசாக இல்லை. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஏன் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாடு முழுவதும் நாம் அரங்கேற்றி இருக்கிறோம்? 400 தொகுதியிலே வெற்றி பெறுவார் என்று அவர் கூறியதாக அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் இங்கு உரையாற்றினாரே. 400 தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு தைரியம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் எதற்காக congress பேரியக்கத்துடைய கணக்குகளை முடக்குகிறீர்கள்?
என்ன பயம், என்ன அச்சம்? எங்களிடம் உங்களை போன்ற 5000 கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் பத்திரத்தை நாங்கள் வாங்கியிருக்கிறோமா? இந்தியாவில் இருக்கின்ற ஒரே கட்சி 5000 கோடிக்கு மேல் தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்கிறார். எந்த கட்சி என்று அனைவருக்கும் தெரியும். உச்சநீதிமன்றத்தில் சில நேரங்களில் ஜனநாயகம் மலரும். இந்த தேசத்திற்கு ஒரு செய்தியை சொல்லுவார்கள், இன்னும் நீதி செத்து போகவில்லை, நீதி இருக்கிறது என்று. அந்த அடிப்படையில தான் சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் பத்திரம் செல்லாது, அதை திருப்பி அளிக்க வேண்டும், யார் யாரிடம் நீங்கள் பெற்றீர்களோ அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இப்பொழுது பட்டியல் வரப்போகிறது மார்ச் இறுதிக்குள். எந்த நாட்டிடம் வாங்கினார், எந்த தொழிலதி அதிபரிடம் முதலாளிகளிடம் பிஜேபி அரசு மோடி வாங்கினார், எந்தெந்த அந்நிய சக்திகளிடம் நிதி பெறப்பட்டது என்ற உண்மைகள் தேர்தலுக்கு முன்பாக வரவிருக்கிறது. ஆகவே இவருடைய கொக்கரிப்பு 400 தொகுதிகள் வெற்றி பெறுவோம் என்றால் நாங்கள் சாதாரண மக்களிடமிருந்து பெறப்பட்ட நிதிகள் எதற்காக எங்களுடைய நிதிகளை முடக்கினீர்கள்? எதற்காக இந்த செயல்? செக்ஷன் 109 இன்கம் டாக்ஸ் ஆக்ட் என்ன சொல்லுகிறது? ஒரு ஒரு வருடமும் 31ஆம் தேதி மார்ச் மாதம் தன்னுடைய கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். நம்முடைய தலைவர்கள் கூட சில தொழிலதிபர்களுக்கு இருக்கிறார்கள், தொழில் செய்வோர்கள் இருக்கிறார்கள், ஏன் தனியாக வரி கட்டுபவர்கள் இருக்கார்கள். 31ஆம் தேதி மார்ச் மாதம் நாம் கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும் அல்லது கணக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். நாம் ஏற்கனவே 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் கணக்குகளை எல்லாம் தாக்கல் செய்து விட்டோம். எதற்காக இப்பொழுது வங்கி கணக்கை முடக்குகிறீர்கள்? என்ன காரணம்? நம்முடைய அகில இந்திய congress கமிட்டி 2-3 கணக்குகளை வைத்திருக்கிறது. அதை முடக்குவதற்கு 2019ஆம் ஆண்டு நடந்த வழக்கை இப்பொழுது 2024 முடுக்கிறீர்களே. 5 வருடங்களுக்கு பிறகு என்ன ஞானோதயம் மோடிக்கு பிறந்தது? என்ன ஞானோதயம் சீதாராமனுக்கு பிறந்தது? நான் கேட்கும் கேள்வி எல்லாம் செக்ஷன் 139 என்ன சொல்லுகிறது? செக்ஷன் 139 அடிப்படையில நீங்கள் தாக்கல் செய்யவில்லை என்று சொல்லுகிறீர்களே, இந்தியா முழுவதும் எல்லோருக்கும் மார்ச் 31 என்றால் காங்கிரசிற்கு மட்டும் எப்படி பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வரும்? நாம் 22ஆம் தேதியை தாக்கல் செய்திருக்கிறோம் 2019ஆம் ஆண்டு. இது ஒரு வழக்காக சொல்லுகிறார்கள். இன்னொன்று, நம்முடைய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் 63 பேர் 11,59,000 ரூபாய் கட்சிக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது எல்லாம் ஒரு சம்பள பணம். அந்த சம்பள பணம் எப்படி நிதியா டொனேஷனாக மாறும் என்ற ஒரு புதிய கணக்கை இவர்கள் சொல்லுகிறார்கள்.
ஆக என்ன வேண்டுமானால் சொல்லுவார்கள். நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி எதை நோக்கி போகிறது என்றால் சீனாவை நோக்கி போகிறது, வடகொரியாவை நோக்கி போகிறது. எல்லோருக்கும் தெரியும் சீனாவில எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, வடகொரியாவில எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது, ஜெர்மனியில எப்படிப்பட்ட ஆட்சி நடந்தது என்று. ஒன்று மட்டும் என் அருமை தோழர்களே, தலைவர் பெருமக்களுக்கு சொல்லுவது, வின்ஸ்டன் சர்ச்சில் என்று ஒரு பிரதமர் அதிபர் இருந்தார் அமெரிக்காவில. இரண்டாம் உலக போர் நடந்தது. இரண்டாம் உலக போரில உலகம் முழுவதும் ஒரே ஒரு கதாநாயகனை தூக்கி வைத்து கொண்டாடியது, அதுதான் வின்ஸ்டன் சர்ச்சில். இரண்டாம் உலக போரில ஜெர்மனியை வீழ்த்தினார். நாடுகள் எல்லாம், அமெரிக்க பத்திரிகை எல்லாம் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு இவர்தான் இந்த உலகத்தின் ஹீரோ என்று எழுதினார்கள். 46ஆம் ஆண்டு போருக்கு பிறகு 2 ஆண்டுகளில் தேர்தல் வருகிறது. இங்கிலாந்து மக்கள் அவரை தோற்கடிக்க செய்தார்கள். நரேந்திர மோடி அவர்களே, இந்த வரலாற்றை எல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தோற்கடிக்க முடியாத சக்தி நீங்கள் இல்லை. இங்கே பேசிய தலைவர்கள் EVM இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர் ஆட்டம் போடுகிறார் என்று சொன்னார்கள். மக்கள் புரட்சி ஏற்படும், மக்கள் நடுவீதிக்கு வருவார்கள், இந்த EVM ஐ அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு ஒரு முறையும் இந்த இயந்திரத்தை வைத்து நீங்கள் விளையாட முடியாத இயற்கையோடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்றிய அரசிற்கு காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லும் செய்தி அல்ல என்றால், திருட்டும் புரட்டும் ஒரு நாள் விடியலுக்கு வரும், நீண்ட நெடிய நாட்கள் ஏமாற்ற முடியாது. ஆகவே பிற்பகல் செய்யும் வினை முற்பகல் விளையும் என்று சொல்வார்களே, அப்பொழுது நீங்கள் காலையிலே ஒரு வினையை செய்தால் அது மாலையிலே உங்களுக்கு சென்றடையும் என்பதை மக்கள் உங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கு அரசியலில் இருந்து தயாராகிவிட்டார்கள். மோடி அவர்களே, இதுதான் உங்களுடைய கடைசி ஆட்சி. காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் பிரிட்டிஷ்காரரை விரட்டி அடித்தார்கள், கிழக்கிந்திய கம்பெனியை விரட்டி அடித்தார்கள், இந்த நாட்டில சுதந்திர காற்றை சுவாசிக்க வைத்தார்கள். இப்பொழுதும் இரண்டாவது சுதந்திர போருக்கு இந்த நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். வட மாநிலங்களிலே யாரெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்களோ எல்லோரும் இப்ப வந்தே மாதரம் என்று மாறி வருகிறார்கள். காந்திய பாதைத்தான் சிறந்த பாதை இந்த நாட்டுக்கு என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களை தோற்கடிப்பது உறுதி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லி உடனே நீங்கள் தீர்ப்பாயத்தில் கொடுத்த தீர்ப்பை மதிக்க வேண்டும். இன்கம் டாக்ஸ் மத்திய வருவாய்த்துறை எப்படி முடக்கியதோ அந்த வங்கி கணக்கை தீர்ப்பாயம் அதை உடனே விடுவித்தது. உங்களுக்கு மரணடி கொடுத்திருக்கிறது. இனிவரும் காலங்களில் காங்கிரஸ் பேரியக்கத்திடம் எங்கள் தலைவர்களிடமும் விளையாட வேண்டாம் என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.